பர்வதம் விண்ணோக்கி சித்தருக்கு, ஓம் கொல்லிமலை சங்கிலி சித்தருக்கு, ஓம் முடுமலை கருவூற்றாருக்கு, ஓம் பூவாத்து மலை அகிலாண்ட சித்தருக்கு, ஓம் மாஞ்சமலை வால்மீகி மகரிஷிக்கு, ஓம் பல்லாட்சி மலை விமல விளையாட்டு சித்தருக்கு, ஓம் பல்லாட்சி மலை விமல சித்தருக்கு, ஓம் தேவி மலை திருகோண சித்தருக்கு, ஓம் கைலாச பர்வதம் அமிர்த சித்தருக்கு, ஓம் செம்பிமலை மிருகண்ட மகரிஷிக்கு, ஓம் இமயமலை பராபர சித்தருக்கு, ஓம் கைலாச பர்வதம் சித்தர் திரிமலை நாதருக்கு, ஓம் திருக்கூட பர்வதம் பரஞ்சோதி முனிவருக்கு, ஓம் திருக்கூட பர்வதம் சிவதான முனிவருக்கு, ஓம் திருக்கூட பர்வதம் ஆத்மஞானி முனிவருக்கு, ஓம் திருக்கூட பர்வதம் புலிப்பானந்தருக்கு, ஓம் திருக்கூட பர்வதம் வெகுளிநாதருக்கு, ஓம் சிவகொஞ்ச பர்வதம் தத்துவநாதருக்கு, ஓம் சிவகந்த பர்வதம் நாரத மாமுனிவருக்கு, ஓம் சிவகந்த பர்வதம் காயசித்தி நாதருக்கு, ஓம் சிவகந்த பர்வதம் ஞான சாந்த சித்தருக்கு, ஓம் பிரம்மரிஷி மலை கணபதி சச்சிதானந்தருக்கு, ஓம் பிரம்மரிஷி மலை ஸ்ரீ யோக அடிகளாருக்கு, ஓம் பிரம்மரிஷி மலை பகவான் மகாலிங்க சுவாமிகளுக்கு, ஓம் பிரம்மரிஷி மலை பகவான் லாலா குரு சுவாமிகளுக்கு, ஓம் திருவண்ணாமலை யோகீஸ்வரர் சிவகுமாருக்கு, ஓம் திருவண்ணாமலை வெங்கட்ரமண சித்தருக்கு, ஓம் திருவண்ணாமலை ரோம சித்தருக்கு, ஓம் திருவண்ணாமலை சாஸ்திரி சுவாமிகளுக்கு, ஓம் பாபநாசம் சாது கிருஷ்ணவேணி அம்மாவுக்கு, ஓம் காஞ்சிபுரம் சிவகாமி சித்தருக்கு, ஓம் உளுந்தூர்பேட்டை சங்கரலிங்க சுவாமிகளுக்கு, ஓம் கசானம்பாடி அவதூறு சாமிகளுக்கு, ஓம் தண்டையார்பேட்டை அவதூறு சாமிகளுக்கு, ஓம் செம்பட்டி முத்துமாரி அவதூறு சாமிகளுக்கு, ஓம் கருவாம்பட்டி மகான் சித்தருக்கு, ஓம் மகான் தேவி மலை மகாநாதருக்கு, ஓம் சீரடி சாய்பாபாவுக்கு, ஓம் அன்னை அரவிந்தருக்கு, ஓம் புவனகிரி ஸ்ரீ ராகவேந்திரா சாமிகளுக்கு, ஓம் ராஜபாளையம் சத்குருநாத சுவாமிகளுக்கு, ஓம் ராஜபாளையம் புனல் கண கணபதி யோகீஸ்வரருக்கு, ஓம் ராஜபாளையம் கருப்பையா நாதருக்கு, ஓம் ராஜபாளையம் பொன்னாச்சி ஞானவல்லருக்கு, ஓம் சா ஓம் ஓம் சுருளுகிரி சுவாமிகளுக்கு, ஓம் பாமஸ்ரீ குமரகுரு சுவாமிகளுக்கு, ஓம் மாதா அமிர்தாம்பிகைக்கு, ஓம் பயணி முட்டை சுவாமிகளுக்கு, ஓம் திருவண்ணாமலை மேலெடுக்கும் நாராயண சுவாமிகளுக்கு, ஓம் அகண்டா பரிபூர்ண சச்சிதானந்த சுவாமிகளுக்கு, ஓம் திருப்பிரகாசம் ஞான வள்ளல் பெருமானுக்கு, ஓம் துர்க்கை சக்திகளுக்கு, ஓம் அங்காள பரமேஸ்வரிக்கு, ஓம் மகா காளிகளுக்கு, ஓம் அண்ணாச்சி அம்மனுக்கு, ஓம் இருசாயி அம்மனுக்கு, ஓம் அவ்வை பாட்டிக்கு, ஓம் போரூர் பட்டீஸ்வரருக்கு, ஓம் பண்ணாரி அம்மனுக்கு, ஓம் மாதாயி அம்மனுக்கு, ஓம் கொல்லூர் மூகாம்பிகை அம்மனுக்கு, ஓம் சப்த கன்னிகளுக்கு, ஓம் மதுரை மீச்சா மீனாட்சி அம்மனுக்கு, ஓம் காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு, ஓம் காசி விசாலாட்சி அம்மனுக்கு, ஓம் மதுரை வீராசாமிக்கு, ஓம் பொம்மி அம்மனுக்கு, ஓம் வள்ளி அம்மனுக்கு, ஓம் புதுவை லட்சுமி அம்மனுக்கு, ஓம் ஆதிமூல அமிர்த தன்வந்திரி பிரம்மரிஷி மலை அண்ணன் சித்தர் ராஜகுமார சாமிகளுக்கு, ஓம் புலிப்பாணி சித்தருக்கு, ஓம் ஒலக்கூர் வீரநாராயண பெருமாள் சித்தருக்கு, ஓம் ஒலக்கூர் வீரநாராயண பெருமாள் சித்தருக்கு, ஓம் இலங்கை காயத்ரி முருகேஸ்வரர் மகரிஷி சுவாமிகளுக்கு, ஓம் ஜெய் குருவே துணை, ஓம் ஜெய் குருவே துணை, ஓம் ஜெய் குருவே துணை.
ஓ மாமே கட்டி ஆச்சி கூடியா காஞ்சி போட கட்டி மேலே வை. சொட்டு விட்டு உக்காந்துருக்காதாங்க. அந்த ஆள் காது கேட்காது, அவன் திருந்த மாட்டான். சோஹா கட்டி தூக்கி மேலே வையா பிடிக்கட்டும். கேட்க மாட்டேன், போய் தூக்கி முடியா. கட்டை வச்சாதான் பிடிக்கும். ஒரு சின்ன கட்டி தூக்கி மேலே போடு. அப்புறம் எடுத்து போடுமா மேலே. ஏய் சுற்றி சுற்றி அண்ணியை தாராளமாக விடு. நெய்யை சுற்றி தாராளமாக விடு. பூசை கட்ட புகை வந்துடும்.
அன்பு லட்சுமியே, அன்னலட்சுமியை, அமிர்தலட்சுமியை, அம்சலட்சுமியை, ஆளும் லட்சுமியை, அழகு லட்சுமியை, ஓம் அஷ்டலட்சுமியை, ஓம் ஆனந்த லட்சுமியை, ஓம் ஆதிலட்சுமியை, ஓம் ஆத்மலட்சுமியை, ஓம் ஆகாலட்சுமியை, ஓம் ஆளும் லட்சுமியை, ஓம் இஷ்டலட்சுமியை, ஓம் இதயலட்சுமியை, ஓம் இன்பலட்சுமியை, ஓம் ஈகலட்சுமியை, ஓம் உலகலட்சுமியை, ஓம் உத்தமலட்சுமியை, ஓம் எளிய லட்சுமியை, ஓம் ஏகாந்த லட்சுமியை, ஓம் ஒளி லட்சுமியை, ஓம் ஓங்கார லட்சுமியை, ஓம் கருண லட்சுமியை, ஓம் கஜலட்சுமியை, ஓம் கனகலட்சுமியை, ஓம் கணலட்சுமியை, ஓம் கிரகலட்சுமியை, ஓம் குணலட்சுமியை, ஓம் சக்கரலட்சுமியை, ஓம் சத்தியலட்சுமியை, ஓம் ஆளும் லட்சுமியை, ஓம் இஷ்டலட்சுமியை, ஓம் இதயலட்சுமியை, ஓம் இன்பலட்சுமியை, ஓம் ஈகலட்சுமியை, ஓம் உலகலட்சுமியை, ஓம் உத்தமலட்சுமியை, ஓம் எளிய லட்சுமியை, ஓம் ஏகாந்த லட்சுமியை, ஓம் ஒளி லட்சுமியை, ஓம் ஓங்கார லட்சுமியை, ஓம் கருண லட்சுமியை, ஓம் கஜலட்சுமியை, ஓம் கனகலட்சுமியை, ஓம் கனலட்சுமியை, ஓம் கிரகலட்சுமியை, ஓம் குணலட்சுமியை, ஓம் குங்குமலட்சுமியை, ஓம் குடும்பலட்சுமியை, ஓம் குளிர் லட்சுமியை, ஓம் கொம்பீர லட்சுமியை, ஓம் கேசவலட்சுமியை, ஓம் கோயில் லட்சுமியை, ஓம் கோவிந்தா லட்சுமியை, ஓம் கோமாதா லட்சுமியை, ஓம் சர்வலட்சுமியை, ஓம் சக்தி லட்சுமியை, ஓம் சக்கர லட்சுமியை, ஓம் சத்திய லட்சுமியை, ஓம் சங்கு லட்சுமியை, ஓம் சந்தான லட்சுமியை, ஓம் சந்நிதி லட்சுமியை, ஓம் சாந்த லட்சுமியை, ஓம் சிங்கார லட்சுமியை, ஓம் சீல லட்சுமியை, ஓம் சீதா லட்சுமியை, ஓம் சுப்பு லட்சுமியை, ஓம் சுந்தர லட்சுமியை, ஓம் சூரிய லட்சுமியை, ஓம் செல்வ லட்சுமியை, ஓம் செந்தாமர லட்சுமியை, ஓம் சொர்ண லட்சுமியை, ஓம் சொரூப லட்சுமியை, ஓம் சௌந்தரிய லட்சுமியை, ஓம் ஞான லட்சுமியை, ஓம் தங்க லட்சுமியை, ஓம் தனலட்சுமியை, ஓம் தானியலட்சுமியே, ஓம் திருப்புற லட்சுமியே, ஓம் திருப்புகழ் லட்சுமியே, ஓம் திலகலட்சுமியே, ஓம் தீபலட்சுமியே, ஓம் துளசி லட்சுமியே, ஓம் தூய லட்சுமியே, ஓம் துர்கா லட்சுமியே, ஓம் தெய்வ லட்சுமியே, ஓம் தேவலட்சுமியே, ஓம் தைரிய லட்சுமியே, ஓம் பாங்கல்ய லட்சுமியே, ஓம் பாக்கியலட்சுமியே, ஓம் பார்க்கடல் லட்சுமியே, ஓம் புண்ணிய லட்சுமியே, ஓம் பொருள் லட்சுமியே, ஓம் பொன்னிற லட்சுமியே, ஓம் போகலட்சுமியே, ஓம் மகாலட்சுமியே, ஓம் மங்கள லட்சுமியே, ஓம் மாங்கல்ய லட்சுமியே, ஓம் மாதவ லட்சுமியே, ஓம் மாதா லட்சுமியே, ஓம் மாசிலா லட்சுமியே, ஓம் முத்து லட்சுமியே, ஓம் முத்து லட்சுமியே, ஓம் மோகன லட்சுமியே, ஓம் வரம் தரும் லட்சுமியே, ஓம் வரலட்சுமியே, ஓம் வாழும் லட்சுமியே, ஓம் விளக்கு லட்சுமியே, ஓம் விஜயலட்சுமியே, ஓம் விஷ்ணு லட்சுமியே, ஓம் வீட்டு ஜீவலட்சுமியே, ஓம் ஜெயலட்சுமியே, ஓம் ஜோதி லட்சுமியே, ஓம் லட்சுமியே போற்றி போற்றி.
மா கட்டிக்கார போயாங்கம்மா, எடுத்து உள்ள வச்சியா? டப்பா மாமா டப்பா கட்டிக்கார போய் வச்சுட்டு கத்தெல்லாம் வேலை வாத்துமா. யோ மோனே இந்த அப்படியா கொஞ்சம் ஓடாத.
ஓம் ஜெய் குருவே துணை. ஓம் ஜெய் குருவே துணை. ஓம் ஜெய் குருவே துணை.
சிவபுரம் உங்க அக்கா கூட நீ படிக்கிறியா?
தொல்லை தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவாரூர் காதருக்கும் வாதவூர் திருவாசகம் என்னும் தேன். ஓம் நமச்சிவாயம் வாழ்க, நாதம்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கொடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பொய்கல்கள் பொய்கல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் சீரோன்கழல் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
நேயத்தே நின்ற உன்னடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
சீரார் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவன் அவன் சிந்தையுள் நின்ற அதனால்தான்
சிவன் அவன் சிந்தையுள் நின்ற அதனால் அதனால் அவன் அருளாலே
அதனால்தான் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழும் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் கண்ணுதலான் வன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டாய் எயிலாய் ஆர்கயல் ஆழ்கடல் நெஞ்சி விண்ணிருந்தும் மண்ணிருந்தும் மிக்காய் விலங்கொலியாய் என் எண்ணிறைந்து எல்லையில்லாதானே இன்பெருஞ்சீர் கொல்லாய் வினையாய் புகழுமாறு ஆறு ஒன்றறியேன் புல்லாய் புனலாய் புழுவாய் மரமாகி வல்லசுரராகி பாம்பாகி.
அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பணியான் கண்கருணை கண்காட்ட இந்த இது இதற்கு எட்டா அகல் இறைச்சி விண்ணிருந்து மண்ணிருந்தும் விலங்கொலியாய் எண்ணிறைந்து எல்லையில்லாதானே இன்பெரும் சீர் வினையாய் புகழுமாறு புகழகல ஒன்றறியேன். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி வாழ்வாகி
ஓம் ஜெய் குருவே துணை.
கூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா.